ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் முத்து கிச்சன்லேருந்து முத்தக்கா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரங்கிக்காய் குழம்பு. அதுக்கு தேவையான பரங்கிக்காய் கழுவி சுத்தம் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நீட்டாக நறுக்கி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஒரு பீஸ் அளவு. அதுக்கு வந்து தேவையான சின்ன வெங்காயம் ஒன்று போடணும், நல்லாயிருக்கும். ஒரு அரை தக்காளி, கருவேப்பிலை, ரெண்டு பெரிய பல் பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி. இதில் வந்து தேங்காய் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு அரை தக்காளி, ஒரு சின்ன தக்காளி எடுத்து இதில் அரை தக்காளி, இதில் அரை தக்காளி வச்சுருக்கேன். இப்போ வந்து செய்முறைக்கு போவோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. இது நல்லெண்ணெய். இதுக்கு வந்து நான் இப்போ வந்து ஒன்றரை டீஸ்பூன் ஊற்றிருக்கேன் நல்லெண்ணெய். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம். இதுக்கு மெயின் வந்து வெந்தயம் தான். ஒரு ரெண்டு மூணு சோம்பு. நம்ம அரைக்க வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதுலேயும் ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சிக்கிறணும். ஒரு ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த பரங்கிக்காவும் போட்டு, பரங்கிக்காய் நம்ம வந்து சர்க்கரை பூசணிக்காய்னு கூட சொல்லலாம். அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ தக்காளியை போட்டுருவோம். போட்டு நான் வந்து சிம்லேயே வச்சு தான் வதக்குறேன். கொஞ்சம் அந்த பரங்கிக்காவை கொஞ்சம் வதக்கி போட்டால் கொஞ்சம் நல்லா நல்லா வாசனை, குழம்பு சூப்பராக இருக்கும்.
இப்போ ஒரு டீஸ்பூன் குழம்புத்தூள் நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா இது நம்ம குழம்பு மிளகாத்தூளுன்றனால, நம்ம வீட்டு பொடின்றனால இது வந்து காரம் இருக்காது, சூப்பராக இருக்கும் குழம்புக்கெல்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ கடை பொடின்னு நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் தான் போடணும். இது நம்ம வீட்டு பொடின்றனால கூட பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கா அவங்கள மாதிரியே. இப்போ அது இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு அந்த பச்சை வாடை. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடுவோம். கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம இப்போ புளி கரைச்சலையும் அதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் கொதிச்சோடனே சேர்ப்போம். இப்போ பாருங்க கொஞ்சம் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து லைட்டாக புளி தண்ணி, அப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா தேங்காய் நல்லா போட்டு, தேங்காய் சின்ன வெங்காயம், அது மணமே சூப்பராக இருக்குது. நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்கல ரொம்ப இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு கொடுக்கும், சுவையாக இருக்கும். பெரிய வெங்காயம் கூட நீங்கள் தாளிக்க சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தை அரைச்சி கூட போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தண்ணியாக வச்சுருக்கேன். இது நல்லா இப்போ கொதிக்கணும்ல. இப்போ தேவையான உப்பு, இது நல்லா கொஞ்சம் கொதித்து வரட்டும். சரிங்களா, குழம்பு எப்படி கொதிச்சு வந்திருக்குன்னு. இப்போ வந்து வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு, நீங்கள் நினைக்கலாம் சர்க்கரை பூசணிக்காய் குழம்பு வச்சா இனிச்சு கிடக்குமோன்னு நினைக்கலாம். அப்படிலாம் இல்லை, செம்மையாக இருக்கும், இனிக்கவே இனிக்காது. இப்போ பாருங்கள் இவ்வளோ பெருசாக போட்டாலே எப்படி எப்படி அமைஞ்சதுன்னு பார்த்தீங்களா, சாஃப்டாகிடும். இந்த மாதிரி போடையில் சர்க்கரை பூசணிக்காவும் நல்லா வதக்கி தானே போட்டேன் உங்களுக்கு நேரம். இப்போ அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த சைஸுக்கு போடணும் குழம்புக்குணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா இட்லி தோசைக்கு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். சாதத்துக்கு சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் லேசாக வேணுன்னா உங்களுக்கு நல்லெண்ணெய் காய வச்சு லேசாக விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பரங்கிக்காய் குழம்பு தயாராகிடுச்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.